வணக்கம் ஆகாஷவாணி வாசிப்பவர் கிருஷ்ணவேணி தலைப்புச் செய்திகள் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா பதக்கங்களை வெல்ல நாட்டு மக்கள் அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் பிஜேபி ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் பங்கேற்றுள்ள மாநாடு இரண்டாவது நாளாக இன்றும் புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் இரண்டு நாள் முறை பயணமாக இன்று ஜப்பான் சென்றடைந்தார் நடப்பாண்டில் அரசு பள்ளிகளில் புதிய வகுப்பறைகளை கட்ட இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தமிழக அரசு கூறியுள்ளது ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்தியா இன்று இலங்கையை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்றுள்ளவர்கள் பதக்கங்களை வெல்ல நாட்டு மக்கள் அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் இக்கோரிக்கையை விடுத்தார் உலகம் முழுவதும் பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் நிழல் படர்ந்திருக்கிறது ஒலிம்பிக்ஸ் என்பது உலக அரங்கிலே நமது பூமண்ணக் குடியை பெருமையோடு பறக்கவிடும் ஒரு சந்தர்ப்பத்தை தேசத்தின் பொருட்டு சாதிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு வாய்ப்பை நமது விளையாட்டு வீரர்களுக்கு அளிக்கிறது நீங்கள் அனைவரும் நமது விளையாட்டு வீரர்களுக்கு தெம்பை எளியுங்கள் சியர் ஃபார் பாரத் நண்பர்களே விளையாட்டு உலகத்தில் இந்த ஒலிம்பிக்ஸிலிருந்து சற்று விலகி சில நாட்கள் முன்பாக கணித உலகிலும் கூட ஒரு ஒலிம்பிக் நடந்தேறியது சர்வதேச கணித ஒலிம்பியாடு இந்த ஒலிம்பியாடிலே பாரதத்தின் மாணவர்கள் மிகச்சிறப்பாக செயல்பட்டார்கள் இதிலே நமது அணியின் மிகச் சிறப்பான செயல்பாடு காரணமாக நான்கு தங்கப் பதக்கங்களும் ஒரு வெள்ளிப் பதக்கமும் கிடைத்தன சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளின் இளைஞர்கள் பங்கெடுத்துக் கொண்டார்கள் மொத்த பதக்கப்பட்டியலில் நமது அணியானது தலை சிறந்த ஐந்து அணிகளில் ஒன்றாக வெற்றிகரமாக இடத்தை பிடித்தது அசாமின் சராயு தேவ் மைதாம் யுனெஸ்கோவின் புராதான சின்னங்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது பெருமிதம் அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் தெரிவித்தார் நாட்டு மக்களே உலக சின்ன இடங்கள் வரிசையில் இடம்பெற இருக்கிறது இந்த பட்டியலில் பாரதத்தின் இது நாற்பத்தி மூன்றாவது இடமாகும் ஆனால் வடகிழக்கு பகுதியை பொறுத்த மட்டில் இதுவே முதல் இடமாகும் இப்போது சராயி தேவு மைதாமினை உலக மரபு சின்ன இடங்களில் ஒன்றாக ஆக்குவதன் பொருள் என்னவென்றால் இங்கே மேலும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவார்கள் நீங்களும் வருங்காலத்தில் உங்களுடைய பயணத் திட்டங்களில் இந்த இடத்தையும் கண்டிப்பாக இணைத்துக் கொள்ளுங்கள் தேசிய கைத்தறி தினம் வரும் ஏழாம் தேதி கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டிய திரு நரேந்திர மோடி கைத்தறி ஆடைகளுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் நாட்டு மக்களே கைத்தறியோடு கூடவே நான் காதி பற்றியும் பேச விரும்புகிறேன் உங்களில் பலர் கதராடைகளை முன்பு பயன்படுத்தி இருக்க மாட்டீர்கள் ஆனால் இப்போதெல்லாம் மிகப்பெருமையோடு பெருமையோடு கதராடைகளை உடுத்தி வருவீர்கள் காதி கிராமோத்தியோக் பவனத்தின் வியாபாரம் முதன்முறையாக ஒன்றரை லட்சம் கோடி ரூபாயை தாண்டி இருக்கிறது என்பதை தெரிவிப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது சிந்தித்து பாருங்கள் ஒன்னரை லட்சம் கோடி ரூபாய் காதி பொருட்களின் விற்பனை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது தெரியுமா நானூறு சதவிகிதம் பொருட்களின் கைத்தறி ஆடைகளின் இந்த வளர்ந்து வரும் விற்பனை அதிக எண்ணிக்கையில் வேலைவாய்ப்பின் புதிய சந்தர்ப்பங்களை உருவாக்கி வருகிறது போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஒன்று ஒன்பது மூன்று மூன்று என்ற இலவச தொலைபேசி உதவி எண் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார் இதில் தெரிவிக்கப்படும் தகவல்கள் ரகசியமாக வைக்கப்படும் என்றும் போதைப் பொருள் இல்லா இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற இலக்கோடு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் இதில் பங்கேற்க விரும்புவோர் இந்த தொலைபேசி எண் சேவையை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார் புலிகள் பாதுகாப்பிற்காக இதுவரை இல்லாத அளவிற்கு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டிருப்பதாக பிரதமர் தெரிவித்தார் உலகெங்கும் புலிகள் தினம் கொண்டாடப்படும் பாரதத்திலே புலிகள் என்பவை நமது கலாச்சாரத்தோடு பிரிக்க முடியாத அங்கமாகிவிட்டன நாம் அனைவரும் புலிகளோடு தொடர்புடைய கதைகள் சம்பவங்களை கேட்டு கேட்டு தான் பெரியவர்களாகியிருக்கிறோம் புலிகளின் பாதுகாப்பிற்காக இதுவரை இல்லாத அளவுக்கு முயற்சிகள் செய்யப்பட்டு வருகின்றன சுதந்திர தினம் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுவதை ஒட்டி இல்லந்தோறும் கொடி இயக்கத்தில் அனைவரும் உற்சாகமாக பங்கேற்க வேண்டும் என்று திரு நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டார் நாட்டு மக்களே கடந்த சில ஆண்டுகளாகவே நாடெங்கிலும் இந்த தோறும் மூவண்ணக் கொடி இயக்கமானது பெரும் உற்சாகத்தோடு நடந்தது ஏழையோ பணக்காரரோ சிறிய வீடோ பகட்டான மாளிகையோ அனைவரும் மூவண்ணக் கொடியை பறக்கவிட்டு பெருமித உணர்வை அனுபவித்தார்கள் மூவண்ணக் கொடியோடு கூட சுய புகைப்படம் எடுத்துக்கொண்டு அதை சமூக ஊடகத்தில் தரவேற்றம் செய்வதிலே பேரார்வம் காணப்பட்டது ஒரு குடியிருப்பு பகுதி அல்லது சுற்றுவட்டாரத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் மூவண்ணக் கொடி பறக்கும்போது சிறிது நேரத்திலேயே விடுபட்ட மற்ற வீடுகளிலும் காண தொடங்கிவிடும் அதாவது வீடுகள்தோறும் மூவண்ணக் கொடி இயக்கமானது மூவண்ணக் கொடியின் பெருமையை கொண்டாடும் ஒரு தனித்தன்மை வாய்ந்த விழாவாகவே மாறிவிட்டது இது தொடர்பாக இப்போது பல வகையான நூதனங்களும் கூட நடந்து வருகின்றன ஆகஸ்ட் மாதம் வர வர வீடுகளிலே அலுவலகங்களிலே வாகனங்களிலே மூவண்ணக் கொடியை பதிக்க பல வகையான பொருட்கள் வரத் தொடங்கிவிட்டன சிலரோ மூவண்ணத்தை தங்கள் நண்பர்கள் அண்டை வீட்டார்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறார்கள் மூவண்ணக் கொடி தொடர்பாக உற்சாகம் கொண்டாட்ட உணர்வு ஆகியன நம்மை ஒருவரோடு ஒருவர் இணைக்கிறது நண்பர்களே முன்பைப் போலவே இந்த ஆண்டும் கூட நீங்கள் ஹர் ஹர் திரங்கா டாட் காமிலே மூவண்ணக் கொடியோடு கூடவே உங்களின் சுய புகைப்படத்தை கண்டிப்பாக தரவேற்றம் செய்யுங்கள் பிரதமர் ஆற்றிய உரையின் முழு தமிழாக்கம் இரவு எட்டு மணிக்கு சென்னை அகில இந்திய வானொலியில் மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும் நீங்கள் செய்தி அறிக்கை பிஜேபி ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் பங்கேற்றுள்ள மாநாடு இரண்டாவது நாளாக இன்றும் புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது மத்திய அமைச்சர்கள் மற்றும் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் இதில் பங்கேற்கின்றனர் பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்த மாநாட்டின் நேற்றைய கூட்டத்தில் பங்கேற்று கலந்துரையாடியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இன்று ஜப்பான் சென்றடைந்தார் டோக்கியோ விமான நிலையத்தில் அந்நாட்டிற்கான இந்திய தூதர் சிபி ஜார்ஜ் அவரை வரவேற்றார் நாளை நடைபெறவுள்ள குவாட் அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் அவர் பங்கேற்கிறார் இதில் அமெரிக்கா ஜப்பான் ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர்களும் கலந்து கொள்கின்றனர் இந்த அமைப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகளின் முன்னேற்றம் குறித்து இந்த மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்படுகிறது நடப்பாண்டில் பள்ளிகளில் புதிய வகுப்பறைகளை கட்ட இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார் சேலம் மாவட்டத்தில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச சைக்கிள்களை வழங்கி அவர் பேசினார் கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக மாநில அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை மாணவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டாா் கர்நாடக அணைகளில் இருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் காரணமாக உகனைக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது இன்று காலை நிலவரப்படி நீர்வரத்து ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் கன அடியாக உள்ளது என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கபனி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளில் இருந்து வினாடிக்கு சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் கன அடி தண்ணீர் தற்போது திறக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் கன தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது பெருக்கெடுத்து கொட்டும் ஒகேனக்கல் அருவிகள் வெள்ளப்பெருக்கு காரணமாக படர்ந்து விரிந்த கடல் போல் காட்சியளித்து வருகிறது தண்ணீர் வரத்து அதிகரிப்பால் ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டத்திற்கு நீரேற்றும் பகுதியில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது ஒகேனக்கல் ஊட்டமலை உள்ளிட்ட காவிரி கரையோர பகுதிகளில் தாழ்வான இடங்களில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்க சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது பாதுகாப்பு காரணங்களுக்காக கடந்த பதிமூன்று நாட்களாக சுற்றுலா பயணிகள் காவிரி ஆற்றில் குளிப்பதற்கும் பரிசல் பயணத்திற்கும் தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று இலங்கையை எதிர்கொள்கிறது தம்புலாவில் இப்போட்டி பிற்பகல் மூன்று மணிக்கு தொடங்குகிறது இந்தியா இலங்கை இடையேயான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது மூன்று போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரின் முதல் ஆட்டத்தில் வெற்றி பெற்று இந்தியா முன்னிலை பெற்றுள்ளது ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் மகளிர் பத்து மீட்டர் பிரிவு இறுதி சுற்றில் இந்தியாவின் மனு பாக்கர் இன்று பங்கேற்கிறார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா பதக்கங்களை வெல்ல நாட்டு மக்கள் அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் பிஜேபி ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் பங்கேற்றுள்ள மாநாடு இரண்டாவது நாளாக இன்றும் புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இன்று ஜப்பான் சென்றடைந்தார் நடப்பாண்டில் அரசு பள்ளிகளில் புதிய வகுப்பறைகளை கட்ட இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தமிழக அரசு கூறியுள்ளது ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்தியா இன்று இலங்கையை எதிர்கொள்கிறது இத்துடன் அறிக்கை நிறைவு பெற்றது